எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லோருக்கும் இந்த வீடியோ சென்றடையும். வெள்ளிக்கிழமையுடன் சேர்ந்து வரும் ஆனி மாத பௌர்ணமி. இந்த சிகப்பு துணியில் இந்த முடிச்சு, விபரீத ராஜயோகம், திடீர் அதிர்ஷ்டம், இந்த காசும் இந்த காயும் முக்கியம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பௌர்ணமி அப்படின்னாலே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு நினைவுக்கு வருவது எதுன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் கிரிவலம். அப்புறம் பார்த்திங்கன்னா குலதெய்வ வழிபாடு. குலதெய்வம் கோயிலுக்கு போகணுன்றவங்க எல்லாமே பௌர்ணமியில் போய் வணங்கிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லதெல்லாம் நடக்கும் நம்மளுக்கு, நம்ம குடும்பத்தில். அடுத்தது கிரிவலம் என்பது வாழ்க்கையில் ஒரு முறையாவது அந்த அண்ணாமலையாருடைய கிரிவலம் என்பது போயிட்டு வந்துடணும் நம்ம. இப்போது அவ்வளோ தூரம் என்னால் போக முடியலம்மா, அண்ணாமலைக்கு திருவண்ணாமலைக்கு தூரம் எங்கள் வீட்டுக்கும் அந்த எங்கள் ஊருக்கும் திருவண்ணாமலைக்கும் நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்கிற ஈஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சிவன் கோவிலுக்கு போயிட்டு உங்களுடைய வேண்டுதலோ உங்களுடைய என்ன கவலையாக இருந்தாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சிவன் கிட்ட வச்சுட்டு வாங்க. அவர் காப்பாற்ற அவருடைய இதில் சொல்லிட்டோம்னா நம்மளுக்கு நல்ல ஒரு விடிவு காலம். சரி, பௌர்ணமினாலே நிறைய பேர் இந்த மார்வாடிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக ஒரு பூஜை பண்ணுவாங்க. அந்த பௌர்ணமி அன்னைக்கு விளக்கு பூஜை பண்ணுவாங்க. நிறைய கோவிலுங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன் கோயிலில் கூட சிவன் கோவிலில் கூட விளக்கு பூஜை பண்ணுவாங்க. அதே மாதிரி அம்மன் கோவில்லையும் விளக்கு பூஜை பண்ணுவாங்க. கண்டிப்பாக நாளைய தினம் உங்களால் என்ன முடியுமோ அதை எடுத்துக்கிட்டு சிவன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அடுத்த அம்மன் கோவிலுக்கு போகிறதில்ல எந்த கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, குறிப்பாக இந்த கோவில் தான் இல்லை, ஏதாவது ஒரு கோவிலுக்காவது நம்ம போயிட்டு வந்துடணும். அதே மாதிரி பௌர்ணமி நம்ம மேலே படுற மாதிரி கொஞ்ச நேரம் உக்காந்துருங்க. நிலா வெளிச்சத்தில் நம்ம உட்காந்து இருக்கும்போது நம்மளுக்கு அந்த சந்திரன் ஆதிக்கம் அதிகம் கிடைத்து சுக்கிரன் ஆதிக்கமும் அதிகம் பெற்று நம்மளுக்கு விபரீத ராஜயோகம் உண்டாகும். இப்போ நான் பதிவில் தலைப்பு போட்டிருந்தேன் இல்லைங்களா, அந்த தலைப்பில் என்ன போட்டிருந்தேன், இந்த காய் ரொம்ப முக்கியம், இந்த காயினும் வேணும்னு சொல்லியிருந்தேன். அதில் நான் இன்றைக்கே இந்த வீடியோவில் போடுறதுனால இதை நீங்கள் இப்போயே கூட வாங்கி வச்சுக்கலாம். இல்லை ஆல்ரெடி என்கிட்ட இருக்குதுமா, அதை நான் எடுத்து செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். நாளைக்கு பௌர்ணமி, இப்போ வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்துக்குது. இப்போ மகாலட்சுமியும் அந்த தினத்தில் நம்ம வேண்டி விரும்பி சாமி கும்பிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா குத்து விளக்கு உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா குத்து விளக்கை ஏற்றி வச்சு நாளைக்கு ஒரு குத்து விளக்கு பூஜைன்னா ஒன்றும் பெருசாக வேண்டாம், ஒரு நைவேத்தியம் நம்ம கையில் என்ன இருக்குதோ நீங்கள் உங்களால் என்ன முடியுமோ ஒரு ஏலக்காய் போட்ட ஒரு பானகம் அதை வச்சு கூட நீங்கள் அந்த குத்து விளக்கு பூஜையை தாராளமாக செய்யலாம். 108 விளக்கு போற்றி சொல்லி இதை மாதிரி நான் இப்போ வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன் இல்லைங்களா, அந்த மாதிரி செஞ்சும் நான் சொல்கிற இடத்துல நீங்கள் வைங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, விபரீத இது வந்து இப்போ வீடியோவில் நான் காமிக்கிறது தாமரை தண்டு திரி. தாமரை தண்டு திரி ஒரு எதழ் இருந்தால் கூட நம்மளுக்கு நம்ம வீட்டில் அந்த இடத்துல தரித்திரம் என்பது இருக்காது, பணத்துக்கு பஞ்சம் என்பது இருக்காது. எப்பவுமே நம்மகிட்ட கையில் காசு பணம் தங்கிட்டு இருக்கும். அட்லீஸ்ட் போக்குவரத்தாவது இருக்கணும்னு நினைப்போம் இல்லைங்களா. என்னம்மா ஒரு ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் கூட ரொம்ப எக்குத்தப்பாக இருக்குதேன்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயம் நீங்கள் இந்த மாதிரி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, குத்து விளக்கு இருந்தால் குத்து விளக்கில் கூட நாளைக்கு இந்த வேலையை நீங்கள் பூஜையை நீங்கள் செய்யலாம். இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை மாலை நேரத்தில் செய்யுங்க. நாளைக்கு மாலை செய்யலாம். இப்போவே நான் இந்த வீடியோ போடுறதுனால பிள்ளைங்க அதுக்கு உண்டானதை வாங்கி வச்சுப்பீங்க அப்படின்றதுக்காக தான் நான் இன்றைக்கே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். இப்போ நான் விளக்கை ஏற்றிக்கிறேன். மன முருக அண்ணாமலையாரே நினைங்க. திருவண்ணாமலையாரை நினச்சவங்க யாருமே சோட போனதாக சரித்திரமே கிடையாது. நல்ல ஒரு பலன், நல்ல ஒரு அதீத பலன் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு. இரண்டாவது அந்த சந்திரன் வெளிச்சமாகப்பட்டது. அதுக்காக தான் எப்பவுமே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு மொட்டை மாடியில் போய் படுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எப்படி எல்லாரும் ஒன்றா உக்காந்து சாப்பிடணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி இந்த விஷயத்தை இங்கே தொடர்ந்து பௌர்ணமி பௌர்ணமிக்கு செஞ்சு பாருங்களேன், நல்லதே நடக்கும். இப்போது நான் விளக்கேற்றி வச்சுட்டேன். அதுக்கு ஒரு நெய்வேத்தியம் ஒன்று. இப்போதைக்கு என்கிட்ட இருக்கிறது டைமண்டு கற்கண்டு. அந்த டைமண்டு கற்கண்டை கொஞ்சம் அதில் வச்சுருவோம். நீங்கள் டைமண்டு கற்கண்டு இருக்குதுமா, நான் அதை வைக்கலாமான்னா தாராளமாக வைக்கலாம், சரிங்களா? அடுத்தது இந்த விஷயம் செய்யும் பொழுது மனசு முழுவதும் நம்மளுடைய பணப்பிரச்சனையில தான் இருக்கணும். யாரை பற்றியும் நினைக்கக்கூடாது, யாரை பற்றியும் கவலைப்படக்கூடாது. முதல்ல கெட்ட எண்ணமே நம்மளை என்னமோ சொல்லுவாங்க இல்லைங்களா, எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்வாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி நம்ம எண்ணம் நல்லா இருந்தாலே நம்ம வாழ்க்கை, நம்ம பிள்ளைங்களோட வளர்ச்சி எல்லாமே நல்லாவே இருக்கும். நம்ம கணவருடைய வேலை எல்லாமே நல்லா இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி நம்ம மனசு முழுவதும் அதை நினச்சிட்டு ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஒரு 7 மணி போல் 7 மணிக்கு கூட இதை நீங்கள் செய்யலாம். செஞ்சுட்டு இதை என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். முக்கியமாக இது பௌர்ணமி வெளிச்சம் வேண்டும். இல்லை நீங்கள் மொட்டை மாடியில் உக்காந்து செய்கிறதா இருந்தால் கூட ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கை ஏற்றி வச்சுட்டு கூட நீங்கள் மொட்டை மாடியில் நான் செய்கிறேம்மா, எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது, சந்திரன் ஆதிக்கம் எனக்கு அதிகம் வேணும். இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறது வெள்ளி காயின், வெள்ளி நாணயம். இப்போ உங்ககிட்ட வெள்ளி காயின் இருக்கும், ஏற்கனவே இருக்குது. அப்படி இல்லாதவங்க கூட இப்போ 1 கிராம் 3 கிராம் அப்படி கிராம் கணக்கில் கூட வெள்ளி காயின்லாம் இப்போ செஞ்சு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை 1 கிராமு 100 ரூபான்னா கூட 150 ரூபா தான் வரும். ஏன்னா வெள்ளி காயினுக்கு தான் எப்பவுமே அந்த சுக்கிரன் ஆதிக்கம் சொன்ன இல்லைங்களா, சுக்கிரன் ஆதிக்கத்தை உண்டு பண்ணும். அதுவும் நம்ம நாளைக்கு வெள்ளிக்கிழமையில வேற பௌர்ணமி சேர்ந்து வருது. அதனால் அந்த வெள்ளி நாணயம் என்பது அந்த இடத்துல நல்ல ஒரு அபிவிருத்தியை உண்டாக்கும், பண அபிவிருத்தியை உண்டாக்கும். சரி, இப்போ நான் வெள்ளி நாணயத்து மேலே ஒரு சிகப்பு துணி வச்சுருக்கேன், அதுக்கு மேலே வெள்ளி நாணயத்தை வச்சுருக்கேன், அது மேலே மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. மனம் முழுவதும் அதுலேயே இருக்கட்டும். ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயான்னு சொல்லிக்கிட்டேவும் செய்யலாம், இல்லை ஓம் நாராயணா நாராயணான்னு சொல்லிக்கிட்டு செய்யலாம், ஓம் மகாலட்சுமியே போற்றி சொல்லிக்கிட்டு செய்யலாம், சுக்கிரனே போற்றி சந்திரனே போற்றி சொல்லிக்கிட்டே எது வேணாம், இந்த இதில் எது உங்களுக்கு உகத்தமாக இருக்குதோ அதை சொல்லிக்கிட்டே நீங்கள் செய்யலாம். அது மேலே இது கூட இப்போ வெள்ளி நாணயத்தை நம்ம வச்சுட்டோம், வெள்ளி காயின். அது ஆல்ரெடி இது வந்து நான் டாலர் மாதிரி தான், இது எனக்கு கோவிலில் கொடுத்தாங்க. அதனால் இந்த நாணயத்தை நான் எப்பவுமே பத்திரமா வச்சுருப்பேன். அங்காளம்மா கோவிலில் அந்த நட்சத்திரம் இது சாரி ஸ்ரீ சக்கரம் இருக்குது இல்லைங்களா, அது பொறிக்கப்பட்ட டாலர் அது. அது மேலே கொஞ்சம் பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் நிம்மதி பெருகும், மன சந்தோஷம் கிடைக்கும். பச்சை கற்பூரத்தை அது மேலே வச்சிடலாம். அதுக்கும் மேலே இன்னும் ஒரு விஷயத்தை நம்ம ஆட் பண்ண போகிறோம், அதுதான் ரொம்ப முக்கியம். அது என்னன்னா ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காயும் இந்த வெள்ளி நாணயமும் ரெண்டும் சேரும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல பாசிட்டிவ் வைப்ரேஷன் உண்டாகும். இதை நான் சொன்ன மாதிரி நீங்கள் மொட்டை மாடியில் சின்னதாக ஒரு கோலம் போட்டு தண்ணி தெளித்து கோலம் போட்டு பௌர்ணமிக்கு நான் இதை மாதிரி பண்ணுறேம்மா அப்படின்னு நீங்கள் பண்ணினாலும் சந்திரனை பார்த்து வணங்கலாம் தாராளமாக. நல்லா கவனித்து பாருங்களேன், மார்வாடிகள் சந்திரனை வணங்கி வணங்கி தான் நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கிறாங்க. நம்மளும் அந்த சந்திரனை தலை வணங்கி சூரியனை எப்படி வணங்குறோமோ அதே மாதிரி சந்திரனை வணங்கி இந்த மாதிரி ஒரு முடிச்ச இதை உக்காந்து அந்த இடத்துல போட்டுட்டு கொஞ்ச நேரம், இல்லைம்மா இதெல்லாம் எங்கள் வீட்டில் செய்ய முடியாது, நான் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்ச நேரம் அந்த நிலவு வெளிச்சத்தில் கையில் வச்சுக்கின்னு கூட கொஞ்ச நேரம் உட்காந்துட்டுருங்க. ஓகேங்களா? இதை வீட்டிலே செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு நிலவு வெளிச்சத்தில் கொஞ்ச நேரம் நம்ம உட்காரணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு அபிவிருத்தி இது காமிக்கும். வெள்ளி நாணயம் ப்ளஸ் ஜாதிக்காய் ப்ளஸ் மஞ்சள் குங்குமம், அடுத்தது பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம், இது எல்லாம் சேர்ந்து அந்த இடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உண்டாகும். இதை பணம் வைக்கிற இடத்துல வைங்க, பூஜை அறையில் வைங்க, நல்லது. பூஜை அறையில் வைங்க, நல்லதே நடக்கும்.